பிறகு அவன் திட்டமிட்டு அதை மறைக்கிறதுக்காக எல்லா வேலையும் செய்யறான். சரஸ்வதியை மேலே தூக்குறான். சரஸ்வதிங்கிற பேர் இருந்ததாகவும் ஆறு இருந்ததாகவும் அதையெல்லாம் எப்படி கொண்டு வரானோ அது போல அந்த பாறையை உருவாக்குறான். உருவாக்கி அதில் விவேகானந்தர் பாறையை கட்டிக்கிட்டு அங்கே விவேகானந்தர் ஊராக்கி எல்லா அடித்தள வேலைகளையும் செய்துக்கிட்டு இருக்கிற பொழுது திருக்குறள் பற்றியான செய்திகளை எப்படியாவது திருக்குறளை ஆரிய எதிர்ப்பு ஆரிய எதிர்ப்பு கருத்தாளர்கள் மாற்றி ஆரிய சேற்றுக்குள்ளார புதைத்து விட வேண்டும் என்பதில் பெரும் முயற்சி எடுத்திருக்கிறாங்க. அறிவால முயற்சி எடுத்திருக்கிறான், அதிகாரத்தால முயற்சி எடுத்திருக்கிறான், எல்லா வகையிலையுமே.
இதா இதுல
அந்த முயற்சியினுடைய தொடர்ச்சியில தான் தருண் விஜய் அங்கிருந்து அனுப்பி அங்கிருந்து ஒரு பெரிய பரப்பல் பேரணியை ஒன்று தொடங்குறது போலவும், தமிழ்நாடு எங்கும் அதை சுற்றி வருவது போலவும், இறுதியாக கொண்டு போய் கங்கை கரையில திருவள்ளுவர் படிமத்தை நிறுவுறது போலவும் திட்டமைத்து தமிழ்நாட்டில் அந்த தருண் விஜய் வலம் வந்ததெல்லாம் நமக்கு தெரியும்.
மோட்டருள்ள அந்த அண்ணா சிலை எது இருக்கு?
இப்படியான ஒரு திட்டத்தை அறிவித்த உடனே நம்ம தமிழ் ஆர்வலர்கள் தான் உடனே மயங்கி போவோமே. உடனே எத்தனையோ திருக்குறள் அமைப்புகள் எல்லாம் மயங்கி தருண் விஜய்க்கு வரவேற்பு கொடுத்து அப்புறம் என்ன பண்றது?
இங்கேயே வந்தார். எம்ஜிஆர் தேட்டரில் இங்கேயே வந்தார்.
ஆ எந்த அளவுக்கு நம்மளுடைய அறியாமை இருக்கு பாருங்க.
எம்ஜிஆர் ஜுவல்லரி.
அப்ப இந்த அறியாமை அறிவறியாமை மட்டுமல்ல, எப்படியாவது நடுவில் ஆட்சி பெற்றிருக்கிறவர்களுடைய அணுக்கத்தை பெற வேண்டும் என்பதற்காக எல்லா போக்குகள்லையும் இணங்கி போகிற ஒரு அறியாமை. இதையெல்லாம் மாற்ற வேண்டும். தமிழ் அமைப்புகள் நடுவிலையும் தனி தமிழ் உணர்வையும் தமிழ் பற்றாளர்கள் மட்டும் இல்லாமல் வெகு மக்களிடமும் திருக்குறள் சரியான கோணங்கள்ல பரப்பப்பட வேண்டும் என்கிற நோக்கத்துல தான் திருக்குறள் இயக்கங்களை எல்லாம் ஒருங்கிணைக்கிற ஒரு பெரும் முயற்சியோடு நம்ம இந்த முயற்சியை எடுத்தோம். முதல் முயற்சி அப்படி எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுதுதான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மாதம் மூன்றாம் நாள் ஒரு சென்னையில் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் தான் முதல் முதல் திருக்குறள் பேரவையம் தொடங்கினது. அந்த ஆர்ப்பாட்டம் என்ன? பெருந்திரள் போராட்ட முறையீடு என்கிற நிலையில, அதாவது திரு இன்னைக்கு என்ன நடந்து கொண்டிருக்குன்னா, அந்த பாறை, பெரும் பாறை வந்து விவேகானந்தர் பாறைன்னு அடையாளப்படுத்திட்டான். அங்கே ஒரு பெரிய மண்டபத்தை கட்டிட்டான். ரெண்டாயிரம் ஆண்டுல பெரும் முயற்சியோட கலைஞர் அவர்களுடைய பல சிறப்புகள், பல பின்னடைவுகள், அவருடைய நகர்வுகளில் ஒரு நமக்கு பல திறனாய்வுகள் இருந்தாலும் கூட ஒரு சில பணிகள் மிகவும் பாராட்டக்கூடிய பணிகள்.
இதுலேயே இதுலேயே சிலை இருக்கு.
அதில் திருவள்ளுவருக்கு வெறும் சிலை எழுப்புனது ஒரு மிக பெரும் வரவேற்புக்குரிய மிகச்சிறந்த பணி அது.
என்னது? ஆ ஆ இது இந்த அண்ணா சிலை இருக்கு பாருங்க மோட்டருள்ள.
அதை ஏன்னா ஐயா அவர்கள் கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாச்சு திண்டுக்கல்ல ஒரு படிமத்தை செய்து சிலையை செய்து அது திண்டுக்கல்குள்ளார நிறுவ முடியல.
அப்படியா? சரி சரி.
பெரிய தடையா இருந்தது எதிரிகள் மட்டும் இல்லை, நம்மவர்கள்லயே பலரும், நம்மவர்கள் நான் சொல்றது நம்ம உணர்வாளர்கள் மட்டும் இல்லை, நம் தமிழர்கள்ல நம்மவர்கள்னு குறிப்பிடுறாரு, தமிழர்கள்லயே பலரும் அதற்கு எவ்வளவு தடையா இருந்தார்கள். அந்த தடையெல்லாம் மீறி எவ்வளவு போராடி அந்த சிலையை நிறுவ வேண்டியிருந்தது. திண்டுக்கல்ல முதல் மாநாடு போட்டதே அதற்காக தான். ஏன் திண்டுக்கல்ல முதல்ல தேர்வு செய்தோம்னா, அந்த சிலை நிறுவப்பட முடியாம பெரும் போராட்டங்களை நடத்தி இறுதியாக சிலை நிறுவனதன் பிறகு அந்த வெளிப்பாடாகத்தான் அந்த திண்டுக்கல்ல அதை நடத்தினது. அந்த இதுல அந்த அடிப்படையில தான் திருவள்ளுவருக்கு சிலை எழுப்பப்பட்ட பிறகு கூட அந்த சிலைக்கு போக முடியலைங்க. கன்னியாகுமரியில ஒரு படகுல இருந்து நம்ம போய் நேரடியா அந்த பெரும்பாலான பாதி நாள்கள்ல அங்க கடல் அலை இல்லைங்க, அலை அடிக்குதுங்க, ஆழம் இல்லைங்க, காற்று அடிக்குதுங்க, அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு கருத்தை சொல்லி அந்த சிலைக்கு போக விடாம பண்ணுகிறான். ரெண்டாவது, சரி இதுக்காக என்ன பண்றாங்கன்னா, சரி விவேகானந்தர் பாறைக்கும் இந்த சின்ன பாறைக்கும் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டிருக்கிற அந்த பாறைக்கும் இடையில ஒரு பாலத்தை கட்டிடலாம்னு அரசு ஒரு கருத்தை மேற்கொள்ளுது. உடனே தான் இந்த நூற்றி ஐம்பது அமைப்புகள் எல்லாரும் ஒருங்கிணைந்து நூற்றி ஐந்து ஐம்பது அமைப்புகள் ஒரு கையெழுத்திட்டு ஒரு படிவத்தை அந்த பெருந்திரள் முறையீடுன்னு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தணும். என்னன்னா, கரையிலிருந்து அந்த கடற்கரையினுடைய கரையிலிருந்து நேரடியாக அந்த திருவள்ளுவர் பாறைக்கு ஒரு பாலத்தை அமைக்கணும். இந்த இரண்டு பாறைகளுக்கும் இடைப்பட்ட உள்ள பாலம் இருக்குதே அது தவறானது அப்படின்னு நம்ம கடுமையாக மறுத்தோம். ஆனா இந்த பா இந்த பாலத்தை அவங்க அரசு ஏற்கல. இதுக்காக தான் அந்த ஆர்ப்பாட்டம். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா அந்த உண்மையை தெரிந்து கொள்ளணும். கண்ணாடி பாலத்தை அரசு இப்போ இப்பொழுது அண்மை ஆண்டாக கடந்த ஆண்டு நிறுவிட்டாங்க. ஆனா நிறுவன பிறகு என்ன நடந்துட்டு இருக்குது அப்படின்னா, விவேகானந்தர் பாலத்துக்குள்ளார அந்த பாறைக்குள்ளார வந்துதான் திருவள்ளுவர் சிலைக்கு வரணும், தனியா போக முடியாது. சரி, இப்ப இந்த நுழைவு கட்டணம் எவ்வளோ? எழுபத்தைந்து ரூபா. கீழே அந்த படகுல ஏறின உடனே எழுபத்தைந்து ரூபா வாங்கிடுவான். அந்த சீட்டை வாங்கிட்டு தான் படகுல ஏற முடியும். ஏறி மேலே ஏறிடலாம். ஏறின பிறகு விவேகானந்தர் பாறையில இன்னொரு சீட்டு கொடுக்குறான், அதுக்கு முப்பது ரூபா. அது கண்ணாடி பாலத்து வழியா போய் திருவள்ளுவர் படிமத்தை பார்க்கறதுக்கு. அந்த முப்பது ரூபாய்க்கு சீட்டு கிடையாது. நல்லா எண்ணி பார்க்கணும், அந்த முப்பது ரூபாய்க்கு சீட்டு கிடையாது. அப்ப அந்த முப்பது ரூபாய் யார்கிட்ட போகுது? அந்த விவேகானந்தர் பாறையை யாரு ஆளுகை செய்கிறார்களோ அவர்களிடம் போகிறது. எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க.
திருவள்ளுவரை விவேகானந்தர் வழியாகத்தான் பார்க்கணுங்கிற கொடுமை. ரெண்டாவது அதை ஆளுவகைப்படுத்துகிறதுக்கு அவனிடம் அதிகாரம் போகிறது. இதையெல்லாம் மறுப்பதற்காகத்தான் அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். எல்லா அறிஞர்களையும் அன்றைய தலைவர்களையெல்லாம் போய் ஒரு குழுவாக சந்தித்தோம். சந்தித்து எல்லாரிடமும் முறையிட்டோம். மாற்றங்கள் இல்லை. மறுபடியும் தொடர்ந்து அந்த அழுத்தங்களை செய்து கொண்டு தான் வருகிறோம் இப்பொழுதும். அப்போ இந்தப்படியான அழுத்தங்கள் வலிமையாக தேவை என்று சொன்னால் திருக்குறள் பற்றியான கருத்தோட்டமுடைய இயக்கங்கள் வலிமை பெறாம எதையும் மாற்ற முடியாது. விவேகானந்தருக்கு நூற்றுக்கணக்கான நிறுவனங்கள் இருக்குதுங்க. ராமகிருஷ்ணா மிஷன் இங்க வச்சிருக்கிறான், நூற்றுக்கணக்கான பள்ளிக்கூடங்கள். சங்கராச்சாரியனுடைய மடாதிபதி, அதன் வழியாக மடங்கள். அந்த சங்கர மடத்தையும் விவேகானந்தர் பாறையையும் ராமகிருஷ்ணா மிஷனையும் அடிப்படையாக வச்சுக்கிட்டு வந்தேரிகள் எல்லாம் அயோக்கியத்தனமா இங்க வந்து என்ன கருத்து வேணா பேசுவான். தமிழ் தான் எல்லாவற்றுக்கும் மூலம்னு நம்ம எவ்வளவுதான் பெருமை கொண்டாலும் ஆரியந்தான் மூலம். நேற்று முந்தா நாள் கூட எல்லாம் பேசுறான். அந்த மோகன் பகவத் உள்ளிட்டு எல்லாரும் கதை அளக்குறான். சமஸ்கிருதம் தாங்கிறான், எல்லாத்தையும் சொல்லுவான். அப்ப அப்படி சொல்லுவதற்கு வழி எங்க கிடைக்கிறது? அவனுடைய நிலமா இருக்குது இந்த இடம். அவன் பல்வேறு நிறுவனங்களை வைத்திருக்கிறான். நம்மள்ட்ட ஒரு நிறுவனம் உண்டா? திருக்குறள் பேரால திருக்குறள் அடையாளப்படுத்துகிற பள்ளிக்கூடங்களோ கல்லூரிகளோ நிறுவனங்களோ பல்கலைக்கழகங்களோ உண்டா? இல்ல. அதையெல்லாம் உருவாக்குவதுதான் அந்த நோக்கம்தான். நம்ம போய் நிறுவுவதல்ல, இருக்கிற நிறுவனங்களை திருக்குறள் அறிவு சார்ந்த நிறுவனங்களாக மாற்றி ஆகணும். உன்னுடைய விவேகானந்தனையும் உன்னுடைய அரவிந்தனையும் உன்னுடைய ராமகிருஷ்ணனையும் இங்க கொண்டாந்து திணிக்கிற எங்க மேல, எங்கள்கிட்ட இல்லாத மெய்யறிவியலா, எங்களிடம் இல்லாத அற உணர்ச்சியா, நீ யார் அதை கொண்டு வந்து இங்க கொண்டு வந்து திணிக்கிறதுக்கு? எல்லாருக்கும் மேம்பட்டவராக திருவள்ளுவம் எங்களுக்கு இருக்கிறது. ஆனா நம் மக்கள் திருவள்ளுவத்தை அறிய முடியல, பரப்ப பரப்புல. இந்த வேட்கை தான் இந்த பேரவைத்தை உருவாக்க வேண்டும் என்கிற நோக்கமுடையதாக அமைஞ்சது. இந்த வேட்கையில தான் திருக்குறள் இயக்கங்களை எல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும் என்கிற ஒரு பெரு முயற்சி. அந்த முயற்சியில தான் அந்த முதல் மாநாட்டை நாம் திருக்குறள் திருக்குறள் மாநாடு என்கிற பெயர்ல கடந்த ஆண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனவரி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் திண்டுக்கல்ல நடத்தினோம். சரி, வெறுமனா நாம் இந்த திருக்குறள் பற்றியான கருத்துடையவர்கள் மட்டுமே கூடி கூடி திருக்குறள் பற்றி திருக்குறளுடைய அறிவு குறித்தெல்லாம் பேசிக்கொள்வது மட்டுமே இருந்துவிடக்கூடாது. பெருவாரியான அடுத்த தலைமுறையை சார்ந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைகள், கல்லூரிகள் இங்கெல்லாம் திருக்குறளை சரியான கண்ணோட்டத்தில் கொண்டு போகணும் என்பதற்குத்தான் இந்த முயற்சியை இன்னும் அடுத்த தளத்துக்கு கொண்டு போகிறதுக்கு என்ன வழி என்பதை சிந்தித்து மாணவர்கள்ட்ட கொண்டு போனோம். அதுக்காக ஒரு போட்டிகள் எல்லாம் வைத்தோம். என்னன்னு, திருக்குறள் பற்றியான கட்டுரை போட்டி, பாடல் எழுதுகிற போட்டி, ஒரு குறளை அடையாளப்படுத்தி அதற்காக ஓவியப்படுத்துகிற போட்டி இப்படின்னு இந்த போட்டிகள் எல்லாம் அமைத்து, இந்த போட்டிகள் வழியாக ஏறத்தாழ முப்பது மாணவர்களை தேர்வு செய்து ஒவ்வொரு துறைக்கும், அதாவது கவிதை போட்டி, பாடல் போட்டிக்கு பத்து பேர், கட்டுரை போட்டிக்கு பத்து பேர், ஓவிய போட்டிக்கு பத்து பேர் அப்படின்னு முப்பது மாணவர்களை தேர்வு செய்து ஒவ்வொரு மாணவருக்கும் பரிசு தொகை அளித்து ஏறத்தாழ முப்பது பேருக்கு பரிசு தொகைகள் கொடுத்து அந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருந்தோம். இரண்டாயிரம் மாணவர்கள் அந்த இப்போ அந்த மண்டலமாக பிரித்தோம். தமிழ்நாட்டில் ஆறு ஆறு மாவட்டங்களை இணைத்து ஒரு மண்டலமாக கருதுவது. திண்டுக்கல் மண்டலம் என்கிற அடிப்படையில் திண்டுக்கல், மதுரை, முகவை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், அதே அதே போல் சிவகங்கை மாவட்டம், இந்த பக்கம் தேனி மாவட்டம், இந்த ஆறு மாவட்டங்களும் இணைத்து இந்த ஆறு மாவட்டங்கள் வழியாக இரண்டாயிரம் பேரை நாம் மாணவர்களை, எல்லா மாணவர்கள், நீங்கள் அந்த மாநாட்டினுடைய காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க ரெண்டாயிரம் மாணவர்கள். அதன் பிறகு இந்த ரெண்டாயிரம் மாணவர்களோட நிறைவு கொள்ளாம, ஐயா உட்காருங்க, நம்ம கூடியவரை ஒரு நிகழ்ச்சி தொடங்கப்படுகிறதுனா அதில் நம்ம அதில் இதையும் நம்ம கருத்தாக கொள்வது நல்லது. நிகழ்ச்சி பத்து மணிக்குன்னா நம்ம பத்து மணிக்கு சரியாக தொடங்குகிறபடி வந்துட்டாதான் நம்மளுடைய அந்த ஒழுகலாருக்கு நமக்கு சரியாக அமையும். அதனால் அந்த பின்பற்றுதலும் நமக்கு வேண்டும் என்பதை ஒரு அன்பு கோரிக்கையாக வைக்கிறோம். அதுபோல் ரெண்டாயிரம் மாணவர்கள் ஒருங்கிணைந்து பெரும் ஊர்வலம், மாணவர்கள்லாம் எழுச்சியாக திருக்குறளை அடையாளப்படுத்தி வருகிறாங்க. சின்ன சின்ன கலை நிகழ்ச்சிகள், நாடகம், இப்படிலாம் அந்த மாநாடு சிறப்பாக நடைபெற்றது. திருக்குறள் பற்றியான இயக்கத்தினர் அந்த ஆறு மாவட்டங்களில், மற்ற தமிழகம் அளாவி இல்லை, அந்த ஆறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய திருக்குறள் அமைப்புகள், அந்த ஆறு மாவட்டங்களில் எடுத்திருக்கக்கூடிய முயற்சிகள், இது எல்லாவற்றையும் அதை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக அங்கே வந்த பிள்ளைகளுக்கெல்லாம் பங்கேற்ற பிள்ளை பிள்ளைகள் அனைவருக்குமே திருக்குறள், ஒரு பை, ஒரு சின்ன சட்டம், இது போல் என்னென்ன நம்மால் அந்த தேர்வு செய்து கொடுக்க முடியுமோ அதெல்லாம் கொடுத்து அந்த மாநாடு மிக எழுச்சியாக நடந்தது. இறுதியாக திருக்குறளை தன்னுடைய வாழ்நிலையிலையும் ஏற்றுக்கொள்கிற, பரப்பல் செய்கிற அரசியல் தொடர்புடையவர்கள் கூட ஓரிருவரை அழைத்திருந்தோம். மற்றபடி தேர்தல் அரசியலுக்கு உட்பட்டவர்கள் தேர்தல் நலனுக்காக இதை செயல்படுத்திவிட வேண்டாம் என்பதை கருத்துல கொண்டுதான் இந்த உணர்வோடு இருக்கக்கூடிய அவர்கள் இயக்கங்களுக்குள்ளார கட்சிகளுக்குள்ளார இந்த கருத்தாடல்களையும் பரப்ப பரப்புவதற்காக இடம் தருகிற அந்த கருத்தாளர்கள் அழைக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்துல தான் அவர்களையும் அழைத்தோம். அப்படியாக அந்த மாநாடு மிகச் சிறப்பாக நம்முடைய ஐயா களராமன் அவர்கள் வழியாகவும் அவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அவருடைய மிக இணக்கமான உணர்வோடு செயல்பட்ட ஐயா சிவகுமார் அவர்களுடைய பெரும் பணியோடு இங்கு வந்திருக்கிற தோழர் நாகேந்திரன், நம்முடைய திருக்குறள் செல்வம் அவர்களெல்லாம் ஒருங்கிணைந்து பெரும் சிறப்போடு அந்த மாநாட்டை ஏற்பாடு செய்திருந்தாங்க. மாணவர்கள் இரண்டாயிரம் பேருன்னா ஆர்வலர்கள் எல்லாம் சேர்ந்து ஏறத்தாழ மூவாயிரம் பேர் அளவிற்கு அந்த மாநாடு சிறப்புற அமைந்தது. அந்த மாநாடு நடந்து முடிந்ததன் பிறகு அடுத்தது இன்னொரு ரெண்டு நிகழ்ச்சியை நான் குறிப்பிட்டாகணும். அந்த ரெண்டு நிகழ்ச்சியில் இன்னொரு மூலமான நிகழ்ச்சி, கடன் இந்த ஆண்டு அரசு வந்து இந்த திருக்குறள் சிறப்புக்குரியவர்கள் அப்படின்னு ஒரு வேண்டுகை வைத்து திருக்குறள் பற்றாளர்கள் என்கிற தகைமையாளர்கள் என்கிற பெயரில் அவர்கள் சிறப்பு செய்தாங்க.
நெறிபரப்பும் தகமையாளர்.
அப்பொழுது அரசு துறையிலிருந்து நம்மள்கிட்ட கேட்டிருந்த பொழுது நாம் இந்த நூற்றி ஐம்பது பேருடைய பட்டியலையும் அவங்களுக்கு அனுப்பிச்சிருந்தோம். எந்த நூற்றி ஐம்பது? இந்த பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற நூற்றி ஐம்பது பேருடைய பட்டியல் அவர்கள் தேர்ந்தெடுத்தது. அந்த பட்டியலுக்குள்ளார இருந்து முழுமையாக தேர்ந்தெடுத்து கொண்டாங்க. அது நம்மளுடைய பேரவைத்துக்கு கிடைத்த ஒரு பெரும் ஏற்பிசைவு. அப்ப அந்த ஏற்பிசைவை நம்ம முழுக்க நம்ம இந்த வழியிலெல்லாம் ஒழுங்குபடுத்த முடியும். யார் யாரையெல்லாம் இந்த நோக்கத்துல திருக்குறள் நோக்கத்துல ஈடுபடுத்தணுமோ, அழுத்தம் கொடுக்கணுமோ அழுத்தம் கொடுத்து திருக்குறள் நெறிப்படுத்த வேண்டுமோ அவர்களை நெறிப்படுத்தி இந்த அழுத்தங்களோடு செயல்படுவதற்கான திட்டத்துல அது ஒரு பெருஞ்செயல். அடுத்தது இன்னொரு பெருஞ்செயல், கடந்த ஆண்டு இந்த ஆண்டினுடைய தொடக்கத்துல அதாவது திருக்குறளுக்குன்னு ஒரு நாளை அடையாளப்படுத்த வேண்டும். அரசு வந்து வெறுமனே நம்ம எல்லாருமே திருக்குறள் அப்படின்னு போயிட வேண்டாம், ஒரு நாள் ஒன்று அடையாளப்படுத்த வேண்டும். திருவள்ளுவர் நாள்னு ஒரு பக்கம் இல்லைங்க அவர் வைகாசி இதுல தான் பிறந்தாரு, இல்லை அதுல தாங்க பிறந்தாரு. எப்ப பிறந்தாருங்கிறது எல்லாரும் ஆய்வுக்குரியது, அது ஒரு கருத்தோட்டம்னு வச்சுக்குவோம். அந்த ஆய்வுக்குரிய தேவைக்குரியதுன்னாலும் கூட அதை கண்டறி கண்டறியறது எழுத்துக்கள் வழியாக தான் கண்டறிய முடியும். வேற சான்றுகள் நமக்கு குறைவு. இருந்தாலும் நமக்கு ஒரு தேவை இருக்கிறது. அதனால அரசு ஒரு நாளை அறிவிக்கணும், இது திருவள்ளுவர் நாள். பொங்கலுக்கு மறுநாள் வந்து திருவள்ளுவர் நாள்னு இருக்கிறது. அந்த திருவள்ளுவர் நாளையே கொண்டாடுவதற்கான சூழல் ஒரு தனித்த சூழலா அமையல. பொங்கல் நாளோட பத்தோட பதினொன்றா அது திருக்குறள் நாளா போயிருது. அப்போ ஒரு நாளை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி அதை வெறுமனா நான் மட்டும் திருக்குறள் பேரவையை மட்டும் அறிவிச்சா அவ்வளவு வலிமையை பெறாது என்கிற ஒரு காரணத்துக்காக எல்லாரும் போய் பேரூர் அடிகளார், நம்முடைய மருதாசல அடிகளாரை போய் சந்தித்து இந்த பேரவைத்தின் வழியாக கடந்த பனிரெண்டாம் ஆண்டு மாதம், கடந்த ஆண்டு இருபத்தி நான்கு ப டிசம்பர் மாதம் பதினொன்றாம் நாள் போய் அவரோட சேர்ந்து ஒரு கூட்டறிக்கையை ஒன்று வெளியிட்டோம். அதில் திருவள்ளுவர் நாளை அறவிழா நாளாகவும் ஆண்டுதோறும் அரசே கொண்டாட வேண்டும் என்பது மட்டுமல்லாம அனைவரையும் கொண்டாட வைக்க வேண்டும் என்கிறதை வலியுறுத்தி அந்த திருவள்ளுவர் அற நாள், திருவள்ளுவர் நாள் என்பதாக ஒரு பெரு விழாவை நடத்துவதற்கான அழுத்தத்தை கொடுத்து பேசி ஒரு அறிக்கையும் கொண்டு வந்து அந்த அறிக்கையை தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய திருக்குறள் அமைப்புகள் அரசுக்கும் அனுப்பி வைத்தோம். இந்த அனுப்பி ஒரு ஒரு கிழமைக்குள்ளாரையே தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு அறிவிப்பு செய்கிறார். இனி ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் இறுதி கிழமை திருக்குறள் கிழமை நாள் அப்படின்னு திருக்குறள் வார நாள் அவர் அறிவிச்சது. அவங்க வாரம்னு பயன்படுத்திருக்கிறாங்க, நம்ம ஏழு நாள்னு நம்ம பயன்படுத்தலாம், அதுவும் மாற்றிக்கொள்வாங்க. அதனால திருக்குறள் ஏழு நாள் அப்படிங்கிற அடிப்படையில நம்முடைய அழுத்தத்தினால தமிழ்நாடு அரசு அறிவித்ததை நாம் மிக பெரும் அளவில் கொண்டாட வேண்டும், கொண்டாடுவோம். அந்த கொண்டாடுவதற்கான முதல் கட்டமாக நாம் வேலூர் மாவட்டத்தை தேர்வு செய்திருக்கிறோம். இந்த வேலூர் மாவட்டங்கிறது நம்ம இந்த மாவட்டத்தோடு அல்ல, அடுத்த மண்டலமாக இந்த மண்டலம். குறிப்பா ஐயா நற்குமரன் அவர்கள் குறிப்பிடுகிற பொழுது கூட சொன்னார், இந்த மாவட்டங்கள்ல திருக்குறள் அமைப்புகள் அல்ல தமிழ் அம ஈடுபாட்டு அமைப்புகள்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது, அங்கதான் தேவை. நோய் நாடி நோய் முதல் நாடி, அது நிற்கும் வாய் நாடி, அந்த வாய் நாடுதல் பொருட்டு நாம் இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய திருக்குறள் கருத்தாடல்களை இயக்கங்களை ஒருங்கிணைக்கிறது மட்டுமன்றி பேரெழுச்சியாக, மிக பெரும் எழுச்சியாக இந்த மாவட்டங்களே அதிர்வு கொள்ளுகிறபடி இந்த மாநாட்டை நாம் நடத்தி காட்ட வேண்டும்.
இன்னைக்கு ஃபுல்லாக இருக்குங்களா நிகழ்ச்சி மாலை வரைக்கும்?
இதுல ஏழு மா ஆறு மாவட்டங்கள், இங்கேயும் அந்த ஆறு மாவட்டங்கள், ஒன்று வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், தகடூர் மாவட்டம், நம்ம எல்லாரும் அறிந்திருப்போம் தர்மபுரி தகடூர் மாவட்டம்.
ஆஃப்ல. உங்களுக்கு இது வேணும்னா ஒரு ரேட் சொல்கிறேன், வாங்கிக்கோங்க. குறைச்ச ரேட்டு குறைச்சி சொல்கிறேன். நான் அங்கே வாங்கிக்கிறேன்.
அடுத்தது கருமலை மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம் என்கிற கருமலை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம். இந்த ஆறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகள், இந்த திருக்குறள் தொடர்பான அமைப்புகள், இவை அனைத்தையும் நாம் ஒருங்கிணைக்கணும். தமிழ் அமைப்புகள், அதே போல பெரியாரிய உணர்வாளர்கள், மார்க்சிய உணர்வாளர்கள், சமூகத்தில் ஏதாவது மாற்றம் செய்ய வேண்டும் என்கிற கருதக்கூடியவர்கள் அனைவருமே நம் கட கருத்தாளர்கள் தான் அப்படின்னு நமக்குள்ளார நமக்குள்ளார ஒரு பெருமையும் நமக்குள்ளார ஒரு ஆக்கமும் வேண்டும்.
அவர் அம்பேத்கர் கருத்தாளருங்க, அவர் வந்து பெரியார் கருத்தாளருங்க, அவர் வந்து மார்க்சிய கருத்தாளர் இல்லைங்க. இவங்களுக்கும் திருக்குறளுக்கும் என்னங்க தொடர்பு இருக்கு? என்ன தொடர்பு இருக்குது? குமுகத்தினுடைய நோய்களை அவங்க பார்க்கிறாங்க, ஏதோ ஒரு கண்ணோட்டத்தோட பார்க்கிறாங்க. பெரியாரிய கண்ணோட்டத்தோடு குமுகம் பார்க்கப்படுகிறது, ஆய்வு செய்யப்படுகிறது. இந்த குமுகம் ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்கிறது, சாதி நோய்வாய்ப்பட்டிருக்கிறது, பார்ப்பனியத்தின் கீழே ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்கிறது. அதை அந்த மருந்து பெரியார் என்கிற மருந்து கொண்டு நீக்குவதுதான் சரியானதுன்னு பெரியாரிய கருத்தாளர்களுக்கு ஒரு உணர்வு இருக்கும். அம்பேத்கரிய கருத்தாளர்களுக்கு அந் அவ்வகையில ஒரு மருத்துவத்தை அவங்க பார்க்கறாங்க. எப்படி ஆங்கில மருத்துவம், தமிழ் மருத்துவம், அந்த மருத்துவம், இந்த மருத்துவம் பல மருத்துவங்கள் இருக்கிறதோ அதுபோல பல மருத்துவ கருத்தாளர்கள் கருத்துக்கள் தான் இவையெல்லாம். அந்த க ஆங்கில மருத்துவத்தை தமிழ் மருத்துவமும், தமிழ் மருத்துவத்தை ஒல்லியல் மருத்துவமும், ஒல்லியல் மருத்துவத்தை இந்த மற்ற இந்த கருத்துக்கள் ம மருத்துவங்களும் மறுக்கிறது போல நம்மளுடைய பார்வை வராம எல்லா குமுக மாற்ற கருத்தாளர்களையும் ஒருங்கிணைக்கிற ஒரு பெரும் தாய்மை உணர்ச்சி நமக்கு இருக்கணும். அந்த தாய்மை உணர்ச்சியிலிருந்து இந்த குமுக மாற்றத்திற்கான உணர்வுகளை யார் யார் கொண்டிருந்தாலும், கொஞ்சம் கொண்டிருந்தா போதும், பத்து விழுக்காடு தான் இருக்குது, தொண்ணூறு விழுக்காடு ஒரு மாற்று கருத்துடையவர் மாற்றுவோம். அந்த மாற்றம் அவரிடம் இருக்கக்கூடிய அந்த பத்து விழுக்காடை அடுத்த சில ஆண்டுகள்ல அவருக்கு நாற்பது விழுக்காடாக மாற்றும். அப்படி மாற்றுவதற்கான முயற்சி நமக்கு தேவை. அந்த முயற்சியின் வழியாக எல்லாரையும் ஒருங்கிணைக்கிற ஒரு பெரும் முயற்சியோடு எல்லாரையும் அழைப்போம். அந்த மாநாட்டினுடைய பங்கேற்பாளர்களாக அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த திருக்குறள் பற்றியான அறிவை இந்த கண்ணோட்டத்துல ஊட்டி அவர்களை எழுத வைப்போம். நம்ப முடியல, முகவை மாவட்டத்துல கடந்த போட்டி தேர்வுகள்ல ஏறத்தாழ ஆயிரம் கட்டுரைகள் வருதுங்க. எங்களால திருத்தி மாள முடியல, திருத்துவதற்கு ஆள் கிடைக்கல. ஆயிரம் கட்டுரைகள் வந்து அந்த ஆயிரம் கட்டுரைகள்ல ஐநூறு கட்டுரைக்கு மேற்பட்ட கட்டுரைகள் இஸ்லாமிய மாணவர்கள் தங்களுடைய அரபு பெயர்களோட எழுதினாங்க. நம்மளால எண்ணவே முடியல, ரொம்ப சிறப்பா எழுதினாங்க. எப்படி அந்த ஆர்வம், இந்த அந்த பிள்ளைகளை நம்ம விடல, தொடர்ந்து அழைக்கிறோம். இந்த மாநாட்டுக்கும் அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் அழைப்பு கொடுக்கலாம். எல்லாரையும் அந்த இதோட அப்படி ஈடுபடுத்தி ஈடுபடுத்தி ஒரு காட்டு தீ போல ஒரு குறைந்த ஆண்டுகள்ல தமிழ்நாடு ஒரு தமிழ் அறநாடாக மாறும். திருக்குறள் அறநாடு அப்படிங்கிற உணர்வை நாம் விதைச்சாதான் விளையும், பேசிட்டு இருந்தா விளையாது. அப்படியாக உணர்வை கொண்டு செலுத்தி ஆகணும். அந்த பெரும் முயற்சி தான் அந்த முயற்சி. இந்த முயற்சியின் கீழ் இந்த ஆறு மாவட்டங்களையும் நம்ம வேலை செய்தாகணும்.
வந்திருக்கிற அனைவருக்கும் மகிழ்ச்சி. ஒவ்வொருவரும் கடுமையான குரல் பரப்புகிற நோக்கம் கொண்ட இயக்கங்களை சார்ந்தவர்களாகத்தான் இருக்கிறீர்கள். நாம் எல்லாரும் ஒருங்கிணைவோம். எந்தவித மாற்று கருத்துகளும் நமக்கு தேவையில்லை. அதனால நாம் எந்தெந்த வகையிலெல்லாம் ஒன்றிணைய முடியுமோ அதற்கான ஒருங்கிணைவாக இதை எண்ணலாம். அனைவரும் தங்களை பெயரோடு தான் சார்ந்திருக்கிற ஊர் என்ன அமைப்பு திருக்குறள் தொடர்பான அல்லது இயக்கம்னா இயக்கம், அதை பற்றியான ஒரு சுருக்கமான விளக்கத்தை சொல்லிவிட்டு தாங்கள் எந்த அளவில் இந்த ஒருங்கிணைவு முயற்சிகளில் ஈடுபட முடியும் என்பதை மிகச் சுருக்கமாக ஒவ்வொருவருமே அனைவரும் பங்கேற்று சொல்லலாம். சொன்னதன் பிறகு பதிவு செய்துவிட்டு இந்த மாநாடு வருகிற டிசம்பர் மாதம் இறுதி கிழமையில் நடத்தப்பெறுகிறது. மாநாட்டை திரு இந்த வேலூர் மாவட்டத்தில் தான், வேலூரில் தான் நடத்துகிறோம். வேலூரில் எங்கே நடத்தலாம்? பலர் சிலர் கருதலாம் நம்மளுடைய வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்திலேயே நடத்தலாம் அப்படின்ட்டு. அதை நடத்துவதை காட்டிலும் வேலூர் நகரத்துக்குள்ளார அந்த ப பேரணி வரணும், மக்கள் பார்க்கணும். ஒரு ஆயிரம் மூவாயிரம் பேர் ஈராயிரம் பேர் வரக்கூடிய ஊர்வலத்தை வழிநெடுக மக்கள் பார்க்கணும். ஒரு பெரிய அதிர்வை உருவாக்கணும். வேலூர் நடு நகரமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய சில திருவள்ளுவர் சிலையை தேர்வு செய்து அங்கிருந்து ஒரு மாலை அணிவித்து விட்டு அப்படியே இசையோட திருக்குறள் முழக்கங்களோட நம்ம வந்து மாநாட்டை நடத்துகிறபடி அமைத்து கொள்ளலாம். மாநாடுனுடைய அமைப்பு முறை இளைஞர்கள் மாணவர்களுடைய அரங்கம், பிற்பகல்ல அறிஞர்களுடைய ஆய்வு அரங்கங்கள், மாலை நிகழ்வு நிகழ்வுல வந்து சிறப்பு அரங்கமாக நம்ம நிறைவுபடுத்திக்கலாம். இதெல்லாம் திட்டம். மேற்கொண்ட சில திட்டங்கள் இருக்கும்னா அதையும் நீங்களெல்லாம் முன்மொழியலாம். எல்லாவற்றையும் குறிப்பெடுத்துக் கொள்வோம். அனைவரும் பேசி முடித்ததன் பிறகு நாம் ஒரு ஐந்து நிமிடம் இடைவெளி விட்டுட்டு என்ன நம்ம முடிவெடுக்கலாம் என்பதை அறிவிப்பு செய்வதோடு இந்த நிகழ்வு நிறைவுறும். அதனால் இதில் வந்து வருகை இருந்த அனைவருக்கும் மகிழ்ச்சி. ஒவ்வொருவரும் கருத்தறிவித்ததன் பிறகு இந்த முதன்மை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் அவர்கள் உரையாற்றினதன் பிறகு இறுதிப்படுத்தலாம். அந்த வகையில் அனைவரும் வந்திருக்கின்ற அனைவருக்கும் மகிழ்ச்சியும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அப்படியே வரிசை.